7 ஊராட்சிகளை சென்னை மாநகராட்சியில் இணைக்க வேண்டும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ரிப்பன் பில்டிங்கில் IAS அதிகாரியிடமும் மற்றும் அமைச்சர் நேரு அவர்களிடமும் கோரிக்கை வைத்துள்ளார். சட்டமன்றத்தில் மக்கள் பிரச்சினைகளை பேசியதை மக்கள் முன்னிலையில் ஒப்பித்த சட்டமன்ற உறுப்பினர். சென்னை அடுத்த பெரும்பாக்கத்தில் தமிழக துணை முதலமைச்சர் பிறந்தநாள் விழா கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுமார் 500க்கும் மேற்பட்ட மக்கள் முன்னிலையில் சட்டமன்றத்தில் தான் பேசியதை உங்கள் முன் சொல்கிறேன் என கூறிவிட்டு அவர் பேசியது. கண்ணகி நகர், செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம் போன்ற பகுதியில் உள்ள அரசு குடியிருப்பு கட்டிடங்கள் மிகவும் சேதமடைந்துள்ளது. அதை சரி செய்து தர வேண்டும் என உங்கள் சார்பில் நான் சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்தேன். மற்றும் கண்ணகி நகர், செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம், சித்தாலப்பாக்கம், ஒட்டியம்பாக்கம் போன்ற பல பகுதிகளில் சென்று கொண்டிருந்த அரசு பேருந்துகள் நிறுத்தப்பட்டுள்ளது என நீங்கள் கொடுத்த கோரிக்கையை நான் சட்டமன்றத்தில் கூறி அதை சரிசெய்து கூடுதல் பேருந்துகளை விட வேண்டும் என பேசினேன். இந்த பகுதியில் பெரிய அளவில் மருத்துவமனை வேண்டும் என நீங்கள் கோரிக்கை கொடுத்தீர்கள். அதையும் நிறைவேற்றும்படியாக இன்னும் ஒரு சில மாதங்களில் பெரிய அளவில் பெரும்பாக்கத்தில் கட்டப்பட்டு வரும் அரசு மருத்துவமனை திறக்கப்படும் என பேசியுள்ளார். மேலும் இந்த பகுதியில் வணிக வளாகங்கள், சமுதாய நலக்கூடங்களும் விரைவில் திறக்கப்படும் என பேசினார். இந்த பகுதியில் கட்டப்பட்டு வந்த மழைநீர் வடிகால் வாய் பணியை தமிழக முதலமைச்சர் 3 முறை ஆய்வு செய்ததால் 2 முறை பெரும் மழையிலும் இந்த பகுதியில் வெள்ள பாதிப்பு ஏற்படவில்லை. திமுக கழகம் என்றும் ஓட்டுக்காக பணி செய்யாது என்றும் மக்களுக்காக தான் பணி செய்யும் என்றும் பேசினார்.
இன்றைக்கு கூட இந்த பெரும்பாக்கம் இந்த 7 ஊராட்சிகளை நம்முடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் கே நேரு அண்ணன் அவர்களிடமும் நம்முடைய கார்த்திகேயன் IAS அவர்களிடமும் இதையெல்லாம் சென்னை மாநகராட்சியோடு சேர்க்க வேண்டும் என்று இன்றைக்கு ரிப்பன் பில்டிங்கில் அவர் வாகனத்தில் ஏறும்பொழுது இன்றைக்கு நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் கோரிக்கை வைத்திருக்கின்றார். சட்டமன்றத்தில் இந்த துறையினுடைய அமைச்சர் அண்ணன் அன்பரசன் அவர்களை பார்த்து இந்த பெரும்பாக்கம், கண்ணகி நகர், எழில் நகர், செம்மஞ்சேரி பகுதிகளில் வீடுகள் கட்டப்பட்டு நீண்ட நாட்களான வீடுகள் பழுதடைந்து உள்ளது. அந்த வீடுகளை எல்லாம் புதுப்பிப்பதற்கும் பராமரிப்பதற்கும் மதிப்பீடுகள் தயாரிக்கப்பட்டு இன்றைக்கு அது நிதி ஒதுக்க வேண்டும் என்ற நிலையில் நின்று கொண்டிருக்கிறது. அதை உடனடியாக அண்ணன் அவர்கள் கருணையோடு அந்த மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று நான் உங்களின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினர் என்ற அடிப்படையில் நான் இன்றைக்கு அண்ணனிடம் கோரிக்கை வைத்தேன். உடனடியாக அவர் அதை நிறைவேற்றி தருகிறேன், அதற்காக முயற்சிகளை நானும் நிச்சயமாக செய்து முடிப்பேன் என்று ஒரு உத்தரவாதம் அளித்திருக்கின்றார். இன்றைக்கு நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களையும் சட்டப்பேரவையில் இது போன்ற கண்ணகி நகர், பெரும்பாக்கம், செம்மஞ்சேரி போன்ற பகுதிகளிலிருந்து, அதே போல மேடவா ஒட்டியம்பாக்கத்திலிருந்து பேருந்துகள் சித்தாலப்பாக்கம் வழியாக எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் கூடுதல் வாகனங்களை நீங்கள் விட வேண்டும் என்று உங்களின் சார்பாக நான் கோரிக்கை வைத்திருக்கின்றேன். புதிய வாகனங்கள் வந்ததும் கூடுதலாக இன்னும் பேருந்து வசதியை ஏற்படுத்தி தரேன் என்று உத்தரவாதம் அளித்திருக்கின்றார். இந்த பகுதியில் மக்களுடைய நீண்ட நாட்களான கோரிக்கை மருத்துவமனை வேண்டும், அது பெரிய மருத்துவமனையாக வேண்டும் என்பதனால் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று மக்களுடைய நீண்ட நீண்ட நாட்கள் கோரிக்கை நிறைவேற்றி தந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒரு சில மாதங்களில் அந்த கட்டிடம் திறந்து மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியில் இருக்கின்ற இந்த வியாபாரிகள் எல்லாம் வீடுகளிலே கடைகளை வைத்துக் கொண்டு மிகவும் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கு வணிக வளாகமும் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கின்றது. ஒரு சமுதாய நலக்கூடம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ந்து இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக நீண்ட நீண்ட நாட்களான கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்திருக்கின்ற முதல்வர் இன்றைக்கு 3 முறை இந்த பகுதியை மட்டும் மழை நேரத்தில் ஆய்வு செய்தார். ஆய்வு செய்து இந்த நீண்ட நெடுநாட்களான கோரிக்கையான மழைநீர் கால்வாயை அமைத்ததனால் 2 மழையில் இந்த பகுதியில் எந்த விதமான மழை பாதிப்பும் நீர் எந்த விதமான சூழலும் இல்லாமல் மக்களை காப்பாற்றிய அரசு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் தளபதி அவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அமைச்சர் அவர்களுடைய சீரிய ஏற்பாட்டில்
சகோதரர் வி. வெங்கடேசன் அவர்களே, மேடவாக்கம் அனைவருக்கும் நன்றி. அது மட்டுமல்ல, மாண்புமிகு மா. சுப்பிரமணியம் மக்கள்.